பாருங்கள், எங்கள் ஃபார்மில் மாட்டுக்கு வந்து மேட்டு போடுறோம். புதுசாக இப்போ தான் ஆர்டர் போட்டு வந்து இப்போ தான் விரிச்சிக்கிட்டு இருக்கோம். டோட்டலாகவே எல்லாத்துக்குமே மேட்டு, எல்லா மாட்டுக்குமே மேட்டு போடணும்னு சொல்லி மேட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாத்துக்குமே விரிக்கிறோம். இதுக்கும் மேட்டு போட போகிறோம், இதுக்கும் மேட்டு போட போகிறோம். சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாஷ் பண்ணி இதுக்கும் மேட்டு. பாருங்கள், இதை சுத்தம் பண்ணி இதுக்கும் மேட்டு போட போகிறோம். எல்லாத்துக்குமே மேட்டு. பாருங்க, கொண்டாந்து வச்சுருக்கோம். எல்லா மாட்டுக்கும் போடணும் மேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து இறக்கி வச்சுருக்கோம் பாருங்கள்.